நம பார்வதீபதையே ஹர மகாதேவா. ஞானமே வடிவாகிய ஞானமான ராச பெருமான் திருவருளையும் சித்தாந்த சைவத்தின் ஆதி பரமாச்சாரியார் ஸ்ரீ மெய்கண்ட தேசிக உத்தமருடைய குருவருளையும் திருக்கைலாய பரம்பரை மெய்கண்ட சந்தானம் திருவாவடுதுறை ஆதீனம் ஸ்ரீலஸ்ரீ இருபத்தி நான்காவது குருமகா சன்னிதானம் அவர்களுடைய குருவருளையும் அடியேன் முதற்கண் முக்கரணங்களால் வணங்குகிறேன். போன பதிவில் அனைத்து சமயத்தவர்களும் திருவருளை ஒருவாறு உணர்ந்தவர்களே அப்படின்னு சொல்லியிருந்தேன். இது எப்படி ஏற்றுக்க முடியும் அப்படிங்கிற சந்தேகம் பலருக்கும் இருக்குது. இதுக்கு சரியான ஒரு விடையை ஒரு நிகழ்வின் மூலமாக நம்முடைய திருவாவடுதுறை ஆதீனத்து குலதெய்வம் மாதவ சிவஞான சுவாமிகள் பாஷ்யத்தில் நமக்கு தெரிவிக்கிறாங்க. ஒரு முறை சில பார்வையற்றோர் போய் ஒரு யானையை பார்க்க போனாங்க. அதில் அந்த முதல் ஆள் யானையினுடைய துதிக்கையை பிடிச்சி பார்த்துட்டு யானை என்பது உலக்கை போல இருக்கும் அப்படின்னு சொன்னார். இரண்டாவது ஆள் யானையினுடைய கால்களை பிடிச்சி பார்த்துட்டு யானை என்பது தூண் போல இருக்கும் அப்படின்னு சொன்னார். மூன்றாவது நபர் யானையினுடைய காதுகளை பிடித்து பார்த்துட்டு யானை என்பது முரம் போல இருக்கும் அப்படின்னு சொன்னார். நான்காவது நபர் இல்லை இல்லை யானையினுடைய முதுகை தடவி பார்த்துட்டு யானை என்பது சுவர் போல இருக்கும்னார். இவங்க நாலு பேர் சொன்னதும் ஒருவாறு சரிதான். யானையினுடைய துதிக்கை வந்து உலக்கை போல தான் இருக்குது, யானையினுடைய காதுகள் முரம் போல தான் இருக்குது, யானையினுடைய கால்கள் தூண் போல தான் இருக்குது, யானையினுடைய முதுகு சுவர் போல தான் இருக்குது. ஆனால் முழுமையாக பார்வை பெற்ற ஒருத்தர் வந்து இல்லை இல்லை இது யானை அப்படின்னு சொன்னார். மற்றவங்களெல்லாம் யானையினுடைய ஒரு ஒரு பகுதியை மட்டுமே பார்த்து அதுதான் உண்மை, அதுதான் யானைன்னு முழுசாக நம்பிட்டாங்க. ஆனால் முழுமையாக பார்வை பெற்ற ஒருத்தர் தான் வந்து அதை யானை அப்படின்னு நமக்கு தெரிவிக்கிறார். அதே போல் மாற்று சமயத்தவர்கள்லாம் இறைவனுடைய ஒரு ஒரு கூறுகளை மட்டுமே பார்த்து வியந்து இதுதான் இறைவனுடைய முழு சொரூபம் வடிவம் அப்படின்னு நினச்சி மயங்கி போயிட்டாங்க. ஆனால் தத்துவாதீதமாக இருக்கக்கூடிய சைவ சித்தாந்தத்தை முறையாக கற்ற ஒருத்தர் தான் வந்து அருளாளர்களின் வழிகாட்டுதலின்படி குருநாதரின் உபதேசத்தின்படி சிவமே முழுமுதற் பொருள் என்பதை உள்ளவாறு உணர்ந்து அதை கடைபிடிக்கிறாங்க. அதனால மாற்று சமயத்தவர்களெல்லாம் இறைவன் ஒதுக்கி வச்சிடுறாரா, அவர்களுக்கெல்லாம் யார் அருள் பண்ணுறது? இப்போது வேறு வேறு சமயத்தில் இருக்கவங்கெல்லாம் நம்ம சாமியை பற்றியே தப்பாக பேசுகிறாங்க, அவங்களுக்கெல்லாம் வேறு யாராவது அதற்கான ஆற்றலை கொடுக்குறாங்களா? அவங்க வாழ்கிறதுக்கு ஆதாரமாக இருக்கிறது யாருன்னு பார்த்தா எல்லாருக்கும் எல்லா விதமான ஆற்றலையும் கொடுப்பது, எல்லாருக்கும் ஆதாரமாக இருப்பது நம்முடைய முழு முதற் பொருளாகிய சிவபரம்பொருள் தான். அதில் ஏதாவது மாற்று கருத்து இருக்க முடியுமா? நிச்சயமாக இருக்க முடியாது. அப்போ அவங்களெல்லாம் யார் காப்பாற்றுறான்னா அவங்களையும் நம்ம சாமி தான் காப்பாற்றுறாரு அப்படிங்கிறத விரிவிலா அறிவினார்கள் வேறொரு சமயம் செய்து எரிவினார் சொன்னாரேனும் எம்பிரார்க்கு ஏற்றதாகும் பரிவினால் பெரியோரேத்தும் பெருவேளூர் பற்றி மருவினான் வாழ்த்தி உய்யும் வகையது நினைக்கின்றேனே அப்படின்னு நான்காம் திருமுறையில் அப்பர் பெருமான் நமக்கு இதை அருளி செய்கிறார். இதே கருத்தை இப்போ மாற்று சமயத்தவர்கள்லாம் வழிபடுறாங்களே, அவங்கெல்லாம் யாரை வழிபடுறாங்க, அவங்க அந்த தெய்வத்தை வழிபட்டு ஒரு அருளை பெறுறாங்களே, அது எப்படி, அந்த தெய்வத்துக்கு அந்த ஆற்றல் எங்கேருந்து வந்தது அப்படிங்கிறத பற்றியெல்லாம் பதினோராம் திருமுறையில் திருக்கைலாய ஞான உலால சேரமான் பெருமான் எவ்வுருவில் யார் ஒருவர் உள்குவார் உள்ளத்துள் அவ்வுருவாய் தோன்றி அருள் கொடுப்பான் எவ்வுருவும் தானேயாய் நின்றழிப்பான் தன்னில் பிரிதுருவம் ஏனோர்க்கும் காண்பரிய எம்பெருமான் அப்படின்னு நமக்கு அருள் செய்திருப்பதன் மூலமாக யார் எந்த வடிவத்தில் வழிபட்டாலும் அந்த வடிவத்தில் தோன்றி அவர்களுக்கு அருள் கொடுப்பது நம்முடைய சிவபரம்பொருள் தான் அப்படிங்கிறத இன்னும் தெளிவாக விளக்கும் வேண்டி, இங்கு நாம் சிலர்க்கு பூசனை இயற்றினால் இவர்களோ வந்து அங்கு வான் தருவார் அன்றேல் அத்தெய்வம் அத்தனைக்கான் எங்கும் வாழ் தெய்வம் எல்லாம் இறைவன் ஆணையினால் நிற்பது இங்கு நாம் செய்யும் செய்திக்கு ஆணை வைப்பால் அழிப்பன் அப்படின்னு சிவஞான சித்தியார்ல சகலாகம பண்டிதரும் இதை நமக்கு தெளிவுபடுத்துகிறார். அதனால எல்லா சமயத்தவர்களும் ஒருவாறு திருவருளை உணர்ந்தவர்கள் தான். அவங்கெல்லாம் திருவருளின் ஒரு ஒரு கூரை மட்டுமே பார்த்து வியந்து அதுதான் உண்மைன்னு நினச்சி நம்மகிட்ட வந்து தர்க்கம் பண்ணுறாங்களே ஒழிய அவங்கெல்லாம் வேற ஏதோ ஒரு கடவுளை கும்பிடுறாங்கன்னு நம்ம நினச்சிக்கிட்டோம்னா அது நம்முடைய அறிவின்மை தான். ஆனால் எல்லாருக்கும் அவரவர் சமயத்தை பற்றி பேசுறதுக்கும் அதை பெருமையாக சொல்வதற்கும் முழு சுதந்திரம் உண்டு, உரிமை உண்டு. அதே சமயத்தில் பிறரை வந்து தாக்குவதற்கு எந்த வகையிலும் அவர்களுக்கு அதிகாரம் இல்லை. அது எல்லை மீறி போனால் இறைவன் தக்க ஆச்சாரியர்களை கொண்டு அவர்களை கண்டித்து ஒருத்து திருத்துகிறான். அது ஆச்சாரியர்களுக்கே உரிய தொழிலே அன்றி நம்மை போல அடியார்களுக்கும் சாதனையில் ஈடுபட்டு கொண்டிருப்பவர்களுக்கும் அது தொழில் அல்ல. நாம நம்முடைய குறிக்கோளை அடைவதற்கான முயற்சியில ஆச்சாரியன் காட்டின வழியில போய்கிட்டு இருக்கணுமே ஒழிய நாம போய் அவங்க கூட தர்க்கம் பண்ணிக்கிட்டு இருக்கிறதெல்லாம் வீண் செயல். ஆச்சாரியர்களும் மாற்று சமயத்தவர்கள் ஒரு எல்லை கடந்து போய் பிறரை தாக்கும் நோக்கத்துடன் நீதிக்கு புறம்பாக அறவழிக்கு மாற்றாக நடப்பதுனால தான் அவங்கள வந்து ஒருத்து திருத்துறாங்க அப்படிங்கிறத தோகையும் பீலி கொள்வார் துவர் கூரைகள் போர்த்துழல்வார் ஆகமச் செல்வனாரை அலர் தூற்றுதல் காரணமா கூரையம் மாக்கள் சொல்லை குறிக்கொள்ளன்மின் ஏழுலகம் ஓகை தந்தாளவல்லான் உறையுமிடம் ஒற்றியூரே அப்படின்னு ஞானசம்பந்த பெருமான் அருளி செய்திருப்பதனால ஆகமச் செல்வனாரை அலர் தூற்றுதல் காரணமாக தான் அவங்கள போய் ஞானசம்பந்தர் திருத்தினாரே ஒழிய மற்றபடி அவர்களோட வாது செய்யணும்னோ இல்லை அவர்களுக்கு புரிய வைக்கணும்னோ அவங்க நினைக்கல. ஏன்னா அவரவருடைய பக்குவத்துக்கு தகுந்த மாதிரி தான் இறைவன் அருள் செய்கிறான். இப்போ நாம் இறைவன்கிட்ட வேண்டிக்க வேண்டியது என்னன்னா, இறைவா அவர்களுக்கும் இந்த பக்குவத்தை கொடுத்து உன்னை முழுமையாக உணர்ந்து வழிபடுறதுக்கான அருளை செய்வாய் அப்படின்னு தான் நம்ம வேண்டிக்கணுமே ஒழிய அவர்கள் மேல் இரக்கம் தான் நம்ம கொள்ளணுமே ஒழிய அவங்க மேலே வெறுப்போ வஞ்சனையோ வச்சுக்கிட்டு அவங்களை தாக்கும் நோக்கத்தோட நாம் எப்பவுமே செயல்படக்கூடாது. அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார் என்பது திருமுறை நமக்கு காட்டிய வழி. அதனால எல்லாரும் திருவருளை உணர்ந்தவர்கள்தான். அவங்களும் முழுமையாக உணர்வதற்கு இறைவனுடைய திருவருளும் ஆச்சாரியர்களுடைய குருவருளும் நிச்சயமாக துணை செய்யும். சிவா திருச்சிற்றம்பலம். நம பார்வதீபதயே ஹர ஹர மகாதேவா.